நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்க ஒன்றிய அரசு ஏற்கனவே ஒப்புதல் அளித்திருந்த நிலையில் இன்று முதல் பாதுகாப்பு வழங்க தொடங்கியது. சுழற்சி முறையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் எட்டு முதல் பனிரெண்டு வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய உள்துறை சில தினங்களுக்கு முன்பாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கியது. இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பில் இரண்டு பிளாக் ஹேட்ஸ் கமாண்டோ வீரர்கள், ஸ்பெஷல் செக்யூரிட்டி ஆபீசர் இருவர் உள்ளிட்ட பாதுகாப்பு போலீசார் மத்திய அரசால் கொடுக்கப்பட்டு இரண்டு வாகனங்களோடு பாதுகாப்பு வழங்குவார்கள். ஆனால் நேற்று வரை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்படவில்லை. குறிப்பாக மத்திய உள்துறை ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்திருந்தாலும் அதற்கான ரிவ்யூ மீட்டிங் தொடங்கப்படாமல் இருப்பதால் பாதுகாப்பு வழங்கப்படவில்லை என சொல்லப்படுகிறது. இந்நிலையில் செக்யூரிட்டி ரிவ்யூ கமிட்டி ஆலோசனை கூட்டம் நிறைவடைந்த நிலையில் நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்க தொடங்கியது. சுழற்சி முறையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் எட்டு முதல் பனிரெண்டு வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.